வணக்கம் நண்பர்களே. மதுரை டு சிவகங்கை, அந்த சிவகங்கை போகிற ரோட்டில் மதுரையிலிருந்து 7வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிறது தான் பாண்டி கோவில். இந்த பாண்டி கோவில் ஆர்ச்சை தான் இப்போ நீங்கள் பார்த்தது. அந்த ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சு போனோம்னா இரு மருங்கிலும் கடைகள், எல்லா பூஜைக்கு உண்டான பொருட்களும் பரிகாரத்துக்கு உண்டான பொருட்களும் விற்பனை செய்கிற கடைகள். இது பாண்டி முனீஸ்வரர் இந்த திருக்கோயிலோட நுழைவு வாயில். இது உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா ஜே ஜே ஜேன்னு எப்பவும் கூட்டம். முன்னெல்லாம் செவ்வாய் வெள்ளியில் தான் கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போது எல்லா நாட்களுமே இங்கே வந்து திருவிழா தான். இது ஹால் வழியாக உள்ளே நுழைஞ்சு போகிற வழி. இதுதான் பாண்டி முனீஸ்வரர். முனீஸ்வரன் காவல் தெய்வம் எல்லாமே மீசையை முறுக்கிட்டு பயங்கரமாக இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பாண்டி முனீஸ்வரர்கிட்ட ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, ஜடாமுடியோட பத்மாசனத்தில் அமர்ந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய சிலை தான் இது. இதுக்கு ஒரு மிகப்பெரிய தல வரலாறு இருக்குது. அந்த தல வரலாறை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த சிலையை பார்த்தாலே ஒரு ராஜ கம்பீரமாக உங்களுக்கு தோணும். அது மட்டும் இல்லை, இந்த தலைப்பாகையெல்லாம் கிரீடம் மாதிரி இருக்கிறது, அது அந்த ஆஜானுபாகமாக இருக்கிற அந்த விஷயத்தை பார்த்தாலே இது ஒரு ராஜா மாதிரி உங்களுக்கு தோணும்னு நான் சொன்னேன். ராஜா தான் பாண்டிய நெடுஞ்செழியன் தான் இங்கே தெய்வமாக காவல் காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அது நம்பப்படுது. பாண்டிய நெடுஞ்செழியன் கண்ணகியினுடைய கணவன் கோவலனை தவறாக கொலை செய்ய ஏவி அவன் இறந்து விட்டதால் அந்த கொலை பாவத்தை போக்குவதற்காக ஈசனை நோக்கி இந்த இடத்தில் 8 அடிக்கு கீழே அமர்ந்து பல வருடங்களாக தவம் செய்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி தவம் செய்து கொண்டிருந்த அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு நாள் ஒரு தம்பதியோட கனவுல வர்றாரு. அந்த தம்பதி பேர் வந்து பெரியசாமி வெள்ளையம்மாள். முத்தரையர் வம்சத்தைச் சேர்ந்த அந்த பெரியசாமியும் அவர் மனைவி வள்ளியம்மாளும் மதுரையிலிருந்து புறப்பட்டு கரூர் போகிற வழியில் இருட்டிறதால இந்த இடத்துல, அதாவது மேலமடை பக்கத்தில் மாட்டுத்தாவணிக்கு அருகே இப்போ பாண்டி கோயில் இருக்கிற அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து இரவு தங்குறாங்க. அந்த ராத்திரி ஜடாமுனியோட முனிவர் மாதிரி ஒருவர் கனவுல தோன்றார். வள்ளியம்மாளுடைய கனவுல தான் தான் பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னும், இந்த அரண்மனை இருந்த இந்த இடத்துல தான் ராஜாவாக இருந்ததாகவும் சொல்லி கோவலனுக்கு தவறான தண்டனை கொடுத்து அவர் கொலை செய்யப்பட்டதுனால அந்த கொலைப்பழியிலிருந்து மீள்றதுக்காக மறுபிறவி எடுத்து இந்த இடத்துல பூமிக்கடியில் 8 அடி ஆழத்தில் ஈசனை நோக்கி கிழக்கு பக்கமாக உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் தவம் செய்து கொண்டிருக்கிறதாகவும், தன்னை மீட்டெடுத்து கோவில் கட்டி கும்பிட்டால் அந்த குலத்தையே தாம் காப்பதாகவும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிடுறாரு அந்த கனவுல. இதை அந்த வள்ளியம்மாள் அடுத்த நாள் கணவன்கிட்ட சொல்ல, கணவன் ஊரையே கூட்டி ஊர் முன்னிலையில் அந்த இடத்த தோண்டி பார்த்தா அதே மாதிரி ஒரு ஆஜானுபாகுவான சிலை இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற பாண்டி முனீஸ்வரருடைய சிலை. அதுக்கப்புறம் அந்த இடத்துல சின்னதாக கோவில் கட்டி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஏதோ நேர்ந்துக்கிறாங்க. அது நடந்த உடனே நேர்த்தி கடன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது பல தலைமுறையாக இந்த கோவில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. தினம் பயங்கர கூட்டம் இருக்குது. இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை 1500 கிடா வெட்டுவாங்க. அதுதான் விசேஷம். அதாவது பாண்டி முனீஸ்வரருக்கு சைவ வழிபாடு தான். ஆனால் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சமய கருப்பு, சமய கருப்பு சாமி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த மேலே ஒரு சிலையை பாருங்கள், தலை இல்லை, ஒரு கை இல்லை, அதுதான் சமய கருப்பு சாமி. இந்த சமய கருப்பு சாமி அடுத்த ஒரு மெயினான தெய்வம் இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவிலில். இந்த சமய கருப்புக்கு ஒரு மிக வித்தியாசமான ஒரு தல வரலாறு இருக்குது, ஒரு கதை இருக்குது. அது என்னென்னா, சுமார் 200 வருடங்களுக்கு முன்னால் ஆங்கிலேயர் காலத்தில் நடந்த சம்பவம். இந்த சமய கருப்புவை ஒரு ஆங்கிலேயன் இன்றைக்கி நான் எவ்வளவு விலங்குகளை வேட்டையாடுவேன் அப்படின்னு சொல்லி குறி கேட்கறதுக்காக சமய கருப்பு கோயிலுக்கு வந்திருக்காரு, குறி கேட்டிருக்காரு. ஆனால் சமய கருப்புக்கிட்டேருந்து ஒரு பதிலும் வரலையாம். கோபமாயிட்டு அங்கேருந்து வேட்டைக்கு போயிட்டான். வேட்டைக்கு போன இடத்துல எவ்வளோ முயற்சி பண்ணியும் ஒரு விலங்கை கூட அவனால் அடிக்க முடியல. அதே கோபத்தில் திரும்பி வந்து இந்த சமய கருப்போட தலையையும் ஒரு கையையும் வெட்டிட்டு போயிடுறான். வெட்டிட்டு போகிறவன் வீடு போய் சேர்றதுக்குள்ளே அந்த ஆங்கிலேயனும் அந்த அவருடைய குதிரையும் சிலையாக போயிடுது. இது அறிஞ்ச மக்கள் இந்த சமய கருப்போட இந்த மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சமய கருப்பை கொண்டாட ஆரம்பித்தாங்க. சமய கருப்புக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிடா வெட்டு நடக்கும். அசைவ பூஜைகள் இந்த சமய கருப்புக்கு தான். அந்த ஆங்கிலேயன் அந்த வெட்டி விட்டு போன மாதிரியே தலையும் கையும் இல்லாமையே இந்த தெய்வம் இங்கே இருக்கிறத பாருங்கள்.
பாண்டி முனீஸ்வரருக்கு பால், மணமிகு தைலம், சந்தனம், சவ்வாது, சர்க்கரை இல்லாத பொங்கல், பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்க, வழிபாடு நடத்துவாங்க. ஆனால் சமய கருப்புக்கு ஆடு கோழின்னு பலி கொடுப்பாங்க. சாராயம், சுருட்டு இதெல்லாம் வச்சு படையல் பண்ணுவாங்க. மெயின் சன்னதி பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு பின்பக்கம் உள்ள கடைகள் தான் இது. இந்த கடைகள்லாம் தாண்டி போனால் தான் இப்போ நீங்கள் பார்த்த சமய கருப்பு கோவில் வரும். அந்த சமய கருப்பு கோவிலுக்கும் பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கும் நடுவில் இருக்கிறது ஆண்டி. பாண்டி முனீஸ்வரரை அவருடைய சன்னதியில் வணங்கிட்டு வெளியே வராங்க. அந்த முனீஸ்வரர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல தூணில் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி நிறைய தொட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா பேர் வைக்கிறதுக்கு வருவாங்க. மொட்டை போடுறதுக்கு ஒரு தனி இடம் இருக்குங்க. என்ன சொல்லப்போனால் மதுரை மாவட்டம் அதை சுற்றி இருக்கிற ஒரு 4 மாவட்டங்களில் வீட்டில் எந்த விசேஷம் நடக்கணுன்னாலும் இங்கே வந்து குறி கேட்குற மாதிரி இங்கே வந்து ஆண்டவனை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே அவருடைய சம்மதத்தை வாங்கிட்டு தான் போய் ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் செய்கிறாங்க இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஜனங்கள். ஸோ அந்த அளவுக்கு இவர் மேலே பக்தி, மிகவும் சக்தி வாய்ந்த கோவில் இது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.